Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒடாஃபே அப்படிங்கிற ஒரு பழங்குடியினரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்களோட கலாச்சாரம் எந்த மாதிரி இருக்குது, அவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஒடாஃபே பழங்குடியினர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மேற்காப்பிரிக்கா பகுதியில் நைஜர் ஷாட் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து வசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட மொழி வந்து பார்த்திங்கன்னா புலால், இந்த ஒரு லாங்குவேஜ் தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த லாங்குவேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத்து வடிவம் கிடையாது அப்படின்ற மாதிரி கூறப்பட்டிருக்குதுங்க. இவங்களோட மொத்த மக்கள் தொகை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்றில் வந்து கணக்கெடுத்திருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஸ்லாம் மதத்தை தழுவி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்களால் கூறப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தாங்க. இவங்களோட வாழ்வாதாரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா கால்நடை மேய்ச்சி அதில் வர வருமானத்தை வச்சு தான் இவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. இவங்க திருமண வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லுவேன். திருமண வாழ்க்கை இதில் வந்து இவங்களோட திருமணம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் பெற்றோர்களால் நிச்சய நிச்சயப்படுத்தி அது மூலமாக கல்யாணம் பண்ணுறது தான் முதல் திருமணம் மட்டும்தான். இவங்க கல்ச்சரில் எப்படி இருக்குதுன்னா அடுத்தடுத்து இரண்டாவது ஒரு திருமணம் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து எப்படின்னா இன்னொருத்தவங்க, அதாவது கல்யாணம் ஆன பெண்ணு வந்து ஒரு கல்யாணம் ஆன ஆணை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் ஆன ஆண் வந்து ஒரு கல்யாணம் ஆன பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், இரண்டாவது திருமணம் பண்ணிக்கலாம். இவங்க ஃபஸ்ட்டு அதாவது முதல்ல வந்து ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் இருந்தது அப்படின்னா அவங்களோட இரண்டு குழந்தைகளை அவங்களோட தாத்தா பாட்டி மட்டும்தான் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குதுங்க. அதே மாதிரி இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் இருக்கும்போது பகலில் பேசவோ ஒருத்தர் ஒருத்தர் தொட்டு பேசவோ அந்த மாதிரி எதுவுமே அனுமதி கிடையாதுங்க. இவங்களோட இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இன்னொரு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்குங்களா, அவங்கள மட்டும்தான் இவங்க வந்து கல்யாணம் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு ஃபங்க்ஷனாகவே வச்சு நடத்துகிறாங்க. அந்த ஃபங்க்ஷன் பேர் தான் கராபேல். இந்த ஃபங்க்ஷன் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனில் நடக்கும்போது ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பாரம்பரிய உடையை வந்து உடுத்தி முகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் பவுட்ரு எல்லாம் பூசி அவங்க இதுக்காக வராங்க. இந்த ஃபங்க்ஷன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணுக்கோ திருமணமான ஆணுக்கோ திருமணம் ஆன பெண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தர் பிடிச்சி போச்சு அப்படின்னா தாராளமாக அவங்க இவங்களோட வந்து குடும்பம் நடத்தலாம், அதாவது வாழலாம். இந்த மாதிரி இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்களே வந்து அந்த கல்ச்சருக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த திருமணம் அந்த சமூகமே வந்து பார்த்திங்கன்னா நடத்தி வைக்குதுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.